அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குமார். இப்போ போன காணொலியில் பார்த்தீங்கன்னா நான் தெளிவாகவே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, எடப்பாடியார் வந்து குறைஞ்சபட்சம் நூற்றி அறுபது சீட்டில் போட்டியிடுவார் அப்படின்னு நான் சொல்லி சொல்லியிருப்பேன். admk வந்து நூற்றி அறுபது சீட்டில் போட்டியிடும், எழுபது சீட்டு பிரித்து கொடுக்குன்னு சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்களா, நூற்றி எழுபது சீட்டு வாங்கி பேசிட்டு வந்திருக்கார். நூற்றி எழுபது சீட்டில் எடப்பாடியார் போட்டியிடுறார். அப்போ என்ன தெளிவாக தெரியுது பார்த்தீங்களா, அமித்ஷா டாமினேட் பண்ணுறாங்க டாமினேட் பண்ணுறாங்கன்னு ஊடக செய்திகள்லையும் பல பிரச்சனை வருது. அமித்ஷா டாமினேட் பண்ணுறாரு, கூட்டணிக்காக பண்ணிக்கிறாரா தவிர முழுமையாக எடப்பாடியை வந்து அவர் வந்து கட்டுப்படுத்தலை. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி இருந்திருந்தால் இப்போ வந்து இன்னும் ரொம்ப குறைச்சிருப்பாங்க, ஆட்சியில் பங்கு அது இதுன்னு வந்திருப்பாங்க. இப்போது admk நூற்றி எழுபது இடங்களில் admk போட்டிக்கிட்டு தனி கட்சியாக தான் அது வரப்போகுது, ஆட்சியிலெல்லாம் பங்கு கிடையாது. ஆனால் நேர் எதிர் முகாமில் திமுகவில் பாருங்கள், இந்த குழப்பத்தில் இருக்குது. காங்கிரஸ் வந்து திமுக மிரட்டுது, ஒன்றுமே செல்லா காசு, அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லை. என்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஈழத்தமிழர் படுகொலையில் ரெண்டு லட்சம் தமிழர்களை கதற கதற ரத்தத்தோட சொட்ட சொட்ட கொன்று குமிச்சுதோ அந்த கட்சி. சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியா காந்தி மூணு பேர் சேர்ந்து இந்த வேலையை செஞ்சாங்களோ, இந்திய இராணுவம் முன்னின்று இந்த வேலையை செஞ்சதோ, அன்னைக்கே தமிழகத்தில் சமாதி கட்டியாச்சு. இங்கே ஒன்றுமே கிடையாது. இதில் வேறு செல்வ பெருந்தகை, கே எஸ் அழகிரி, ஜோதிமணி இவங்கெல்லாம் பேசுகிறாங்க ஆட்சியில் பங்கா. உங்களுக்கு சீட்டு கொடுக்குறதே தப்பு. தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஏற்றுக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு ஏ ஒரு உண்மையான தமிழை உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். பச்சை தமிழன் உங்களுக்கு சத்தியமாக ஓட்டு போட மாட்டான். அதுதான் உண்மை. இப்போ வந்து க திமுகவில் தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கு இல்லைங்களா, மிரட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அதிமுகவில் பாருங்கள், எடப்பாடியார் வந்து தெளிவான ஒரு முடிவில் இருக்கார். இப்போ டிடிவியில் பேசவே முடியாது, பேசுறதுக்கு தகுதியே கிடையாது டிடிவிக்கெல்லாம். இப்போ பச்சை துரோகி, நான் அவர் இருக்கிற கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொன்ன வாய் என்ன வாய், நார வாய், அதுதானே. இப்போ அதே கூட்டணி தான் நீங்களும் போய் சேர போகிறீங்க. இப்போ அதே எடப்பாடியார் தான் கூட்டணி சேர போகிறீங்க. அவர் உங்களை மதிக்கவே கிடையாது. அவர் என்ன சொன்னாரோ அதில் ஆணித்தரமாக அப்படி நின்ட்டார். இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலை கூட மாற்றினதே அவர் தான். அமித்ஷாவே இப்போ எடப்பாடியார் பேச தான் கேட்குறாருங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டார். ஆனால் stalin தள்ளாடிட்டு இருக்கிறார். ஏன்னா ஸ்டாலினுக்கெல்லாம் ஒரு அந்த அளவுக்கு அதிகாரமோ அந்த அளவுக்கு இதுவும் இல்லை. கட்சியே அவரோட கட்டுப்பாட்டில் இல்லை, ஆட்சியும் அவரோட கட்டுப்பாட்டில் இல்லை. அது போன வீடு போன காணொலியில் தான் சொன்னேன். அது இப்போ பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ பார்க்க போனால் தமிழகத்தில் எந்த கட்சியுமே ரெண்டு கட்சியுமே சரி கூட்டணி அப்படிங்கிற ஒரு ஒன்றில் தான் முன்னோக்கி ஓடிக்கிட்டு இருக்குது. கூட்டணி இல்லாமல் தனித்து மாற்றம், அதாவது ஆட்சி மாற்றம் மட்டும் மட்டும் இல்லை மட்டுமல்ல, அடிப்படையில் சித்தாந்த மாற்றம், அடிப்படையே மாற்றம் அப்படிங்கிற ஒரே நபர் யாரானா நான் தமிழர் seeman தான். நாம் தமிழர் seeman ஒன்று தான் இன்னைக்கு வரைக்கும் தோல்வியோ வெற்றியோ தனிச்சு போராடுறார். உண்மையா இல்லைங்களா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம வந்து ஒரு மூணாவது ஆட்சி தான் தேர்ந்தெடுக்கணும். இந்த திராவிடத்தை அடியோடு நம்ம அழிக்கணும் அப்படின்னா ரெண்டு கட்சிக்குமே நம்ம வாக்களிக்க முடியாது.
எடப்பாடியார் வந்து தனித்து செயல்படுறாரு, அதுக்கு திராவிடத்துக்கு சம்மந்தம் இல்லை, திமுக தான் திராவிடம் அப்படின்னு பார்த்தா அது உண்மைதான். திமுக தான் திராவிடத்தை கையில் தூக்கிட்டு தெரியுது, எடப்பாடியார்லாம் ஒன்றும் அதை தூக்குறது கிடையாது. ஆனாலும் நமக்கு வந்து ஒரு தனி பெரும் கட்சியை ஒரு ஆட்சி மாற்றம், ஒரு நல்ல ஆட்சி தேவை அப்படிங்கும் போது நம்ம சூஸ் பண்ண வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாம் தமிழர் தான், seeman ஐ தான், செந்தமிழன் seeman ஐ தான் சூஸ் பண்ண முடியும். அவர் மேலே ஆயிரம் குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு, அது வேற, அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். vijayக்கெல்லாம் அரசியலுக்கு வர தகுதியே கிடையாதுங்க. vijayக்கு என்ன தகுதி அடிப்படை இருக்குது? அரசியல் சொ எழுதி படிக்க சொல்லுங்க, அதை எழுதி எழுதி தான் படிப்பார், மன்னிக்கணும். எழுதான் படிக்க சொன்னால் தெரியாது, மறந்துடுவார். யாராவது எழுதி கொடுத்த இந்த இடத்துல அரசியல்னு சொல்லுங்கன்னு சொன்னால் தான் பார்த்துட்டு அரசியல் அப்படின்னு படிப்பார். அவர் படம் முதல் கொண்டு அவருக்குன்னு தனி எடுத்த படமா யோசிச்சு பாருங்க, எல்லாம் டப்பிங் தான். ஒரு படத்தை பார்த்து அப்படியே இன்னொரு ஒரு படத்தை எடுத்துக்குவாங்க. ஒரு பேர் சில காட்சிகள் மாறி இருக்கும், பஞ்சு டைலாக் இருக்கும். என்ன vijayன்னு சொந்தமாக தயாரிக்கப்பட்டது எதுவுமே கிடையாது. ஆளே டப்பிங் தான். அது வெட்டி, அது ஒரு தற்குறி. அந்த சொல்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஜனநாயகம் ரிலீஸ் ஆகாத காரணமெல்லாம் வந்து மத்திய அரசு, மாநில அரசு, அப்போ சென்சார் போர்டு அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் சும்மாங்க. அது சர்டிஃபிகேட் என்ன, ஒன்றா ஏ சர்டிஃபிகேட் குடிக்கணும், இல்லை you certificate, இல்லை யூஏ, இதுதானே அந்த மூணில் ஏதோ ஒன்று இருக்கும். அப்போ தேவையில்லாத வசனங்கள் தடைபடுற மாதிரி ஏதாவது இருந்தால் அது இருக்கும், அதை கட் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் நாளைக்கு நாளைக்கு ரிலீஸ் ஆயிரும், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இது வந்து vijay வந்து தற்கொலையை சொல்கிறதுக்கு வசதியாக இருக்குது இல்லையா? பாருங்கள் என்னை bjp பழி வாங்கி விட்டது. இது யார் நம்புவா? vijayயுடைய தற்கொலை தான் நம்புவோம். அந்த அணில் கூட்டம், தற்கொலை கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, மரத்து மேலே ஏறுறது, ஊட்டு மேலே ஏறுறது, அது நம்பும். இவனு அவனுக்கெல்லாம் மத்திய அரசுன்னா என்னன்னே தெரியாது. மத்திய அரசுன்னா என்னன்னையா கேட்டு பாருங்க, தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு மானங்கெட்ட கட்சிக்கெல்லாம் போய் தயவு செஞ்சு ஓட்டு போட்டுறாதீங்க. அந்த கட்சிக்கு தான் காங்கிரஸ் வேறு கூட்டணி வருதான், அதை வச்சுக்கிட்டு dmk பிளாக்மெயில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்குது. திமுக விட்டுட்டு வெளியில் வந்தாங்கன்னா இன்னும் செல்லா காசு ஆயிடுவாங்க. திமுகவோட இருந்தாலுமே அது அழிவு தான், ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அந்த நினச்சி தான் இப்போ வந்து stalin வந்து ஒரு விதமான மயக்கத்திலே இருக்கிறார். என்ன பண்ணுறதுன்னு புரியல, stalin உக்கும் தெரியல. எதிர் எதிர்முகம் அதிமுகவும் வலுவாக இருக்குது, இவர் வீக்காக தான் இருக்கிறார். இங்கே போட்டு கட்சிக்குள்ளே கூட்டணி குழப்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா ஆடுகளம் சூப்பராக இருக்கும், நிறையா காமெடிகளை பார்க்கலாம். பெரிய மனசுன்னு நம்ம நினச்சவங்களுடைய வார்த்தையை வச்சு அவங்க எப்பேற்பட்ட மனசுன்னு பார்க்கலாம். வர வர அந்த காணொலியெல்லாம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன்.